ஒரு நாள் நான் மீன் கடைக்கு போயிருந்தப்ப நம்மளுக்கு வந்து ஆஸ்கர் வந்து கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இப்போ தானே நம்ம அரவணா வாங்கியிருப்போம், அந்த அரவணா கூட இதையும் சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்கரை நான் வாங்கிட்டேன். ஆக்சுவலாக மூணு ஆஸ்கர் வாங்கினேன். ஒரு மீன் வந்து மூணு டாலர் அப்படின்னு சொன்னாங்க. மூணு டாலருங்கிறது ரொம்ப சீப். ஆக்சுவலாக இந்த ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு ஆஸ்கரே கிடைக்காது. உங்கள் ஊரில் என்ன ரேட்டாக விற்கிறாங்கன்னு சொல்லுங்கள். நான் இந்த மூணு பேரையும் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸைட் ஆகிட்டு என்னோட ஓரியோ கிட்ட காமிச்சேன். ஓரியோ எங்கே பாரு ஆஸ்கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, டேய் உனக்கு வேறு வேலையில, எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான்டா பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்பி உட்காந்துக்கிச்சு. அது அந்த பக்கம் ஓகே நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து இது வந்து டெம்பரேச்சர் வந்து செட் பண்ண வச்சுட்டேன். செட் பண்ண வச்சதுக்கப்புறம் அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டேன். உள்ளே விட்டோன்னே நம்ம பேரட் ஃபிஷ் வந்துட்டு வழக்கம் போல் welcome பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக இது ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணணும்னு நினச்சேன், தொட்டி கார்னரில் போய் உட்காந்துரும் அப்படின்லாம் நினச்சேன். பட் ஆனால் அப்படிலாம் இல்லை, அது ஓரளவு வந்தோடனே ஆக்டிவாக தான் இருந்துச்சு. இங்கிட்ட அங்கிட்டு மூவ் ஆச்சு. ஃபுட்டுமே வந்துட்டு வந்தோடனே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் ஓரளவு ஹாப்பி, நல்லா சாப்பிடுது. இப்போ ஒரு இது வந்து நல்லா பிரைட் கலராக இருக்குது, இன்னொரு வந்து லைட் பிரைட் கலராக இருக்குது. பார்ப்போம் போக போக இதோட அப்டேட்ஸ். ஓகேயா?